குளச்சல் ஹார்பருக்கு மீன் வாங்க போகிறோம். உங்கள் ஊரில் வந்து மீன் என்ன ரேட்டில் கிடைக்குது, இங்கே ஹார்பரில் என்ன ரேட்டில் கிடைக்குதுன்னு காமிச்சு தரேன். இங்கே ஹார்பரில் மீன் பிடிச்சிட்டு வந்து ஏலம் போடுவாங்க, அதையும் பார்க்கலாம். இந்த வீடியோ நல்லா இருக்கும், தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். இதுதான் என்ட்ரன்ஸு, உள்ளே போவோம். இப்போ ஹார்பருக்கு வந்து மீன் வாங்குற டைம்லேருந்து கொஞ்சம் லேட் ஆகி வந்துட்டோம்.
தலைவரா இருந்தாலும் டைமிங் முக்கியம்டா.
இங்கே ஹார்பருக்கு வந்து மீன் வாங்குறதுனா ஒன்பது மணிக்கு முன்னாடி வரணும். இப்போ லேட் ஆகிட்டு பார்ப்போம் மீன் கொண்டாடுறாங்களா. லேட்டாக வந்து வாங்க வரும்போது வியாபாரி மருங்க எல்லாம் மீனை வாங்கிட்டு வேற வேற சந்தைக்கு கொண்டு போயிடுவாங்க. மீன் இருக்கு, ஏலம் போடணுமான்னு தெரியலை. நான் ஏலம் போடுறதுக்கு வந்திருக்கு.
மலவனை போடு. மலவனை நான் இதுல போடு, மேல போடு. ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரம் ரூபாய் மேல்டா, ரெண்டாயிரம் ரூபாய்,
ஐம்பது ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், நூறு நூறு ரூபாய், நூறு ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரத்தி எழுநூறு, ஐம்பது, எண்ணூறு, ஐம்பது, தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம், ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி நானூறு கேள்வி, நானூறு, ஆயிரத்தி நானூறு கேள்வி, நானூறு கேள்வி, நானூறு, ஆயிரத்தி நானூறு.
இது நாலு மீனும் ஆயிரத்தி நானூறுன்னு போயிருக்கு. இவ்வளவு மீன் சேர்த்து அறுநூற்றம்பது. இன்னைக்கு மீன் கம்மியாக தான் பட்டிருக்குன்னு சொன்னாங்க. கம்மியாக தான் மீன் கிடச்சிச்சுன்னா விலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் நம்ம வந்து சந்தையில் போய் வாங்குறதுக்கும் இங்கே ஹார்பர்லேருந்து வந்து வாங்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஹார்பர்லேருந்து வாங்குறது கம்மியாக தான் இருக்கும். இந்த பெரிய மீன் எல்லாம் பாக்ஸில் ஏற்றி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது எப்படியே நம்ம வாங்கி யூஸ் இல்லை. இதுதான் வந்து குளச்சல் ஹார்பர். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய போட் இன்னைக்கு நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இப்போ இங்கே நிப்பாட்டி வச்சிருக்க போட் எல்லாமே வந்து இனி ஐஸ் எல்லாம் ரீஃபில் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஏற்றிட்டு திரும்ப மீன் பிடிக்க போவாங்க. மீன்பிடி போட்டுக்குள்ளே போக போகிறோம். எப்படி இருக்குன்னு காமிச்சு தரேன்.
இந்த கேப்பில் வந்து டயர் இருக்குது, அதில் சவுட்டி அப்படியே போயிடலாம். இப்போ நம்ம மீன்பிடி போட்டில் தான் இருக்கோம். உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சு தரேன். அப்படியே பார்த்தா உங்களுக்கு தெரியும், அப்படியே ஆடிட்டே இருக்குது தண்ணியில்.
எனக்கு என்னமோ கப்பல்ல மிதக்கிற மாதிரியே பீலா இருக்க.
இன்னைக்கு நிறைய போட்டு கரை ஒதுங்கி நிற்குது. மீன் பிடிக்க போயிருக்கிறது கம்மியாக தான் போயிருக்காங்க போல இருக்குது. அதான் வந்து மீன் பட்டிருக்கிறது கம்மியாக தான் பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ரேட்டும் அதிகமாக இருக்குது மீனோட ரேட்டு. நங்கூரமாக இழுக்கிற டமாந்துண்ட ஆங்கர் தான் கப்பலில் அப்படியே பிடிச்சி நிற்க வைக்குது. இதுதான் மிதப்பை. இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, நம்ம போட்ட வலை இங்கே தான் இருக்குன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. ஓ, இது கப்பல் டாய்லெட். அவ்வளோ தூரத்துக்கு பெரிய வலையெல்லாம் போட்டுட்டு நம்மளால் மேனுவலாக இழுக்க முடியாது. அதுக்காக இன்ஜின் எல்லாம் வச்சுருக்காங்க. மோட்டரைஸ்டு மூலமாக தான் வந்து அதை இழுப்பாங்க. இதுதான் பைலட் ரூம். இங்கே சாப்பாடெல்லாம் சமைச்சு அவங்க சாப்பிட்றது. உள்ளே தான் கிச்சன் இருக்கும் போல இருக்குது. கீழே படுக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ என்ன நானே ஒரு பைலட்டாக உணர்ற தருணம். நல்லா தான் இருக்குது. இந்த சின்ன வள்ளத்துக்குள்ளேயும் ஸ்டோரேஜ் ஏரியா இருக்குது. இப்போ இந்த வள்ளத்துலேருந்து எடுத்த மீனை எல்லாம் வந்து ஏலத்துக்கு கொண்டு வருவாங்க. காமிச்சு தரேன். இங்கே பாருங்கள், வள்ளத்துலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. மீன் பிடிக்கிறவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு சர்க்கஸ் மாதிரி தான். கர்ணம் தப்புனா மரணம். ரொம்ப கஷ்டமான தொழில். ஆனால் இவங்க இஷ்டப்பட்டு தான் செய்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் மூணு கனவா மீன் வாங்கியிருக்கோம். இதை தான் இன்னைக்கு போய் சமைக்க போகிறோம். கனவா மீனை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே இந்த மூணு கனவா மீன் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. இது மாதிரி உங்கள் ஊரில் வந்து மீனுக்கு ரேட் எல்லாம் கம்மியாக இருக்குமா இல்லை அதிகமாக இருக்குமான்னு சொல்லுங்கள். இன்னைக்கு மீன் பட்டிருக்கிறது கம்மின்னு சொல்கிறாங்க, அதனால தான் இந்த ரேட்டாக இருக்குது. இல்லைனா இன்னுமே கம்மியாகும். ஓகே நண்பா, நம்ம ஒரு போட்டை ஒரு பார்வை பார்த்தாச்சு. இப்போ போட்லேருந்து இறங்குறோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன்.